තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. இந்த பாடலில் நாங்கள் ஏற்கனவே பல பாடல்களை பார்த்து வந்திருக்கோம். அதே போல் இந்த பாடலில் உள்ள தத்துவத்தை நாங்கள் சத்திய தர்மத்தோடு இணைத்து எப்படி பார்ப்பது, பகவான் புத்தர் அவர்கள் போதித்த தத்துவத்தோடு இணைத்து நாங்கள் எப்படி இந்த தத்துவத்தை பார்ப்பது, சத்தியத்தை எப்படி பார்ப்பது என்பதை நாங்கள் இந்த போதனையில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும். இது வந்து இதுதான் இங்கே முக்கியமான நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. இதில் தான் கண் சொல்வதைத்தான், அதாவது கண்களுக்கு தெரிவதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பார்த்து அதை பிடித்து கொண்டு அதில் உண்மை என நம்பி வாழ்கிறோம். அப்போ கண்ணை நம்பி தான் வாழ்கிறோம். அப்போ கண்ணை நம்பி வாழ்வும் மனிதர் ஏமாற்றத்தில் தான் வாழ்கிறார், ஏமாற்றத்துக்கு அடிமையாகி இருக்கிறார். கண்ணை நம்பி அவர் ஏமாந்து இருக்கிறார். இந்த உலகம் உண்மை என நம்பி கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அந்த நம்பிக்கையில் வாழும் மனிதர்கள் மித்யா துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியில் தான் இருக்கிறார். அப்போ அவர் ஏமாற்றத்தில் தான் இருக்கிறார். அவருக்கு உண்மை தெரியாது, அவர் பொய்யானதை தான் பிடித்து கொண்டிருக்கிறார். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அது வெளியில் இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த நினைப்பில் வாழ்கிறார். அப்போ இதுதான் மித்யா துஷ்டி, இதுதான் ஆன்மா என்கிற துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஆத்ம துஷ்டியில் வாழும் மனிதன், உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதன், அப்போ இவர் இருப்பது கற்பனையில், கற்பனையில் தான் இவர் இருக்கிறார். வெளியில் இருக்கிறது, கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது. மேசை, கதிரை, கட்டில், மெத்தை, கதவு, ஜன்னல், சூரியன், சந்திரன், இதே போல் எதை பேசினாலும் நாங்கள் எதை சொன்னாலும் அவை எல்லாமே கண்களுக்கு தெரித்த வர்ணம், காதுகளுக்கு கேட்ட சத்தம். இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்ததை தான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டு வாழ்ந்தோம், இருக்கிறது என்று நினைத்து கொண்டு வாழ்ந்தோம். அப்போ அந்த நினைப்பில் வாழும் நாங்கள் இருப்பது கற்பனையில். அப்போது இந்த கற்பனையில் நாங்கள் இருக்கும் வரை உண்மை என்ன என்று தெரியாமல் கற்பனையில் மூழ்கியிருக்கிறோம். கனவிலும் நாங்கள் இருப்பது கற்பனையில், நிஜத்திலும் இருப்பது கற்பனையில், கனவில் தான் வாழ்கிறோம். இப்போ கனவில் வாழும் மனிதன் என்றைக்கு கனவிலிருந்து விழித்து கொள்வார்? பகவான் புத்தர் அவர்கள் இந்த விழித்து கொள்ளத்தான், கற்பனையிலிருந்து கனவிலிருந்து விழித்து கொள்ளத்தான் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். மனிதா, இந்த சத்திய தர்மத்தை கேள், இதற்கு வா, வந்து கையாண்டு பார், உனக்கு கண் திறக்கும், சத்திய தர்மத்தை காணும் கண் திறக்கும். அதுதான் சக்கு பகவான் புத்தர் அவர்கள் கூறிய தம்ம சக்கு என்று கூறினார்கள். தம்ம சக்கு என்றால் சத்தியத்தை காணும் கண். அது இந்த முகத்தில் உள்ள கண் கிடையாது. முகத்தில் உள்ள இந்த தோலால், இந்த சதையால் இருக்கும் கண் அல்ல அது. இது நாங்கள் சத்தியத்தை காண்பது என்பது ஒரு ஆழ்ந்த தேடலினூடாக, ஆழ்ந்த சிந்தனையினூடாக இந்த சத்தியத்தை நாங்கள் தேடி காண்கிறோம். அந்த கண் தான் தம்மச்சக்கு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது தம்மச்சக்கு இல்லாதவருக்கு, சத்தியத்தை காணும் கண் இல்லாதவருக்கு, கண் தெரியாதவருக்கு சத்தியத்தை காண முடியாது. அப்போது கண்களுக்கு தெரிவதை வெளியில் இருக்கிறது என்று நம்பி அவர் உண்மையாக இருக்கிறது என்று பிடித்து கொண்டு எண்ணங்களில், மனதின் மாயைக்கு அகப்பட்டு எண்ணங்களில் அவர் கற்பனையில் வாழ்வார். கற்பனையில் இருப்பார் அவர், கனவில் இருப்பார் அவர். கனவில் இருந்து கொண்டு நிஜமாக இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருப்பார். அப்போ இவர்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய மித்யா துஷ்டிக உம்மத்தக்க என்று கூறினார்கள். அப்போது இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தது அந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடையத்தான், அந்த கற்பனையிலிருந்து விடுதலை அடையத்தான், கனவிலிருந்து விழித்து கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, அவை அனைத்தும் சென்சர்களால் உள்நுழைந்தது. அது வெளியில் அல்ல, மனதில் இருக்கிறது. மனதில் இருக்கும் எண்ணங்களை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு அந்த பிடிப்பில் வாழ்கிறோம். அதுதான் துஷ்டியில் வாழ்கிறோம். ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் மீண்டால் உலகை வெல்வோம், மரணத்தை வெல்வோம் என்ற பகவான் புத்தரின் தத்துவம் இதுதான். அப்போது இந்த தத்துவத்தை கேட்டு கண்ணை திறந்து பார்த்தால் இந்த முகத்தில் உள்ள சதையில் உள்ள சதை கண்ணில் அல்ல, தம்ம சக்குச என்ற தர்மத்தை காணும் கண்ணில் நாங்கள் சத்தியத்தை கண்டால், சத்தியத்தை உணர்ந்தால் நாங்கள் சத்தியத்தோடு விழித்து கொள்வோம், சத்தியத்துக்குள் விழித்து கொள்வோம். அந்த விழிப்புணர்வானது எங்களுடைய கற்பனையிலிருந்து, மனதின் மாயிலிருந்து, இந்த கனவிலிருந்து விழித்து கொள்ள இந்த தம்ம சக்குசை தான் உதவியாக இருக்கிறது. அப்போது நாங்கள் சத்தியத்தை காண்பதற்கு சத்திய தர்மம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அது இருப்பது தர்ம போதனையில், கல்யாணமித்ரவின் செய்தியில். கல்யாணமித்ரவின் செய்தியில் தர்ம போதனைகளை கேட்டு அந்த வழிக்கு நடைமுறையில் வந்து இதை கையாள்பவர் சத்தியத்தை காண்கிறார். அந்த காண்பது தான் தம்ம சக்குசை. அவர் கண்டதை நடைமுறைப்படுத்தி பார்க்கிறார். நடைமுறையில் அதை கையாளும் போது வெளியில் அல்ல, மனதில் தான் இவை அனைத்தும் எண்ணங்கள் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். உணர்ந்தவர் வெளியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்கிற 6 உற்பத்தி நிலையங்களால் தான் உலகம் உருவானது. 6 உற்பத்தி நிலையங்கள் இல்லை என்றால் உலகம் ஒன்று இல்லை. அப்போது அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். கண்களுக்கு தெரிகிறது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட துஷ்டியில் இருக்கும் வரை நாங்கள் இருப்பது துன்பத்தில், எங்களுக்கு கிடைப்பது துன்பமே, எங்களுக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டுமே. ஏன் நாங்கள் இருப்பது மாயையில், மாயை கண்ணாடியை போட்டுக்கொண்டு வெளியில் எல்லாமே இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். இப்போ மாய கண்ணாடியை கழட்டி சத்தியத்தை காணும் கண்ணில் நாங்கள் பார்த்தால்தான் எங்களுக்கு உண்மை புரிய வரும். அதுவரைக்கும் நாங்கள் இருப்பது மாயை கண்ணாடியை போட்டுக்கொண்டு, மாயை கண்ணாடியை கழட்டிட்டு சத்தியத்தை காணும் கண்ணில் இதை காணுங்கள். கண்டால் நீங்கள் சத்தியத்தை உணர்வீர்கள், உலகை வெல்வீர்கள், மரணத்தை வெல்வீர்கள் என்ற பகவான் புத்தர் அவர்களின் இந்த தத்துவமானது உலகத்தை வெல்வதற்காக, மரணத்தை வெல்வதற்காக பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் என்ற இந்த தத்துவமானது, அப்போது கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இருக்கும் அனைவருமே ஏமாற்றத்தில் தான் இருக்கிறார்கள். ஏமாந்து வாழ்கிறார்கள். எல்லா பிறந்ததிலிருந்து சாகும் வரை இந்த மனிதன் ஏமாற்றத்தில் இருந்து ஏமாற்றத்துக்கே போய் சேர்றார். அவருக்கு துன்பம் மட்டுமே மிஞ்சுகிறது. அந்த துன்பத்தில் மீளும் வழி, மனதில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற அந்த வழிக்கு நாங்கள் வந்து வழியில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து விடுதலை அடைவோமானால் மரணத்திலிருந்து விடுதலை அடைவோம்.
நிர்வாணம் அடைவோம் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போது அவர் இந்த நொடிக்குள் விழித்து கொண்ட போது அவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது எல்லாமே கற்பனை. அவை அனைத்தும் கனவு. நாங்கள் எதிர்காலத்தை பற்றி எண்ணுகிறோம், சிந்தனைகளை வளர்த்து கொண்டு அப்படியாக வேண்டும், இப்படி இருக்கணும், அப்படி என்று எதிர்கால நோக்கங்களில் வாழ்கிறோம், எதிர்கால சிந்தனைகளில் வாழ்கிறோம். அப்போது எதிர்காலத்தை பற்றி நாங்கள் எண்ணி அதற்கு அந்த எண்ணங்களில் நாங்கள் வாழ்கிறோம் என்பது மனதின் மாயையில் வாழ்கிறோம் என்பதை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் இறந்த காலத்தை பற்றி நாங்கள் எண்ணி அது அப்படியா இருந்துச்சு, இது இப்படியா இருந்துச்சு, இனிமேல் அப்படி ஆகக்கூடாது, அந்த மாதிரி நான் சின்ன காலத்தில் இப்படி இருந்தேன், இப்படி இருந்துச்சு எனக்கு, இந்த மாதிரி அனுபவங்கள் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த இறந்த காலத்தை பற்றின எண்ணங்களில் வாழ்பவர், இன்னும் இறந்த காலத்தை பற்றின நினைப்பில் வாழ்பவர் மனதின் மாயைக்குத்தான், மனதின் மாயையில் தான் அவர் வாழ்கிறார். அப்போது இறந்த காலமும் சரி, எதிர்காலமும் சரி, நிகழ்காலமும் சரி, மூன்று காலங்களும் உண்மையாகாது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது, சத்திய தர்மத்தோடு இணைந்த போது அவருக்கு மூன்று காலங்களும் உண்மையாகாது. மூன்று காலங்களும் கற்பனை, மூன்று காலங்கள் எல்லாமே கனவு என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது அவர் மூன்று காலங்களிலிருந்து விடுதலை அடைகிறார். இந்த நொடியில் விழித்து கொள்ளுகிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். ஒரு நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா? காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறதா? இல்லை. கண்களுக்கு தெரிவது வெளியில் அல்ல, காதுக்கு கேட்பது வெளியில் அல்ல, அது மனதில் தான் இருக்கிறது. இவை அனைத்தும் எண்ணங்கள் என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். இவர்தான் புத்த ஸ்ராவக, ஆரிய ஸ்ராவகர் என்பவர் இவர்தான். அப்போது இவர் கண்களுக்கு தெரிய மாட்டார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். அவர் எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும் அவர் இருப்பது இந்த நொடியில் சாந்தமான இனிமையான சுவையில். அப்போ அந்த சுவையை பெற்றுக்கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் அழைத்தார்கள். வாருங்கள், இந்த சத்தியத்தை கேளுங்கள், கேட்டு இந்த வழியில் நடைமுறைக்கு வந்து கையாண்டு பார்த்தீங்க சொன்னால் உங்களால் இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது ஒரு இடத்தில் பகவான் புத்தர் அவர்கள் ஆனந்த தேரரிடம் சொல்கிறார், ஆனந்த, நான் ஜேத்தவனாராமைக்கு வரும் வழியை சொல்வேன், வரும் விதத்தையும் நான் சொல்வேன். ஆனால் அவர்கள் வேறு எங்கேயும் வேறு வழிகளில் போனால் அதற்கு நான் என்ன செய்ய என்று பகவான் புத்தர் அவர்கள் ஆனந்தர் அவரிடம் கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் வழியை காட்டியிருக்கிறார், வழிக்கு வரும் விதத்தை காட்டியிருக்கிறார். அப்போ இந்த வழியில் பயணம் செய்வது எங்களுடைய கடமை. நாங்கள் இந்த வழியில் பயணம் செய்தால், இந்த வழிக்கு வந்து இந்த வழியில் பயணம் செய்தால் நாங்கள் பகவான் புத்தர் சென்ற வழியில் தான் பயணம் செய்வோம். அப்போது துன்பத்திலிருந்து மீள்வோம், மரணத்திலிருந்து விடுதலை அடைவோம் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த வழிக்கு வர இந்த சத்திய தர்மத்தை நீங்கள் கேளுங்க, தொடர்ந்து கேட்டு நடைமுறைப்படுத்தி கையாண்டு பாருங்கள், உங்களால் இதை புரிந்து உணர முடியும். இது வந்து சிலபஸ் ஒன்று கிடையாது, இது வந்து கற்பனை கிடையாது, இது வந்து ப்ராக்டிக்கல் நடைமுறை வாழ்க்கையில் இந்த நொடியை இதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இது மூன்று காலங்களுக்கு உள்ளது அல்ல. இது அகாலிக்க தர்மம். அகாலிக்க என்பது வந்து மூன்று காலங்கள் உண்மை அல்ல என்ற சத்திய தர்மம் இது. அகாலிக்கோ என்ற குணம் இதில் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தது. மூன்று காலங்கள் அல்ல, இந்த நொடியில் புரிந்து கொள்ளக்கூடியது. இது மரணத்தின் பின் புரிந்து நிர்வாணம் அடைவது என்பது அல்ல, இந்த நொடியே, இந்த நொடிக்குள்ளேயே இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியும் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது நீங்களும் வாருங்கள், சத்தியத்தை கேளுங்க, கையாண்டு இதை நடைமுறைக்கு வந்து பாருங்கள். இந்த நொடியில் உங்களுக்கு சத்தியத்தை புரிந்து உணர இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். තෙරුවන් සරණම්.